ஸ்ரீ குருப்யோ நமஹ. வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு உரையாடலை ஒரு கோவிலுக்குள்ளே கேட்க நேர்ந்தது. சென்ற மாதம் ஸ்ரீரங்கம் சென்றிருந்தேன். சுமார் ஒரு பனிரெண்டு மணிக்கு மேல் இருக்கும். நூறு ரூபாய் டிக்கெட். பாதையிலே போய்கொண்டிருந்தேன். எனக்கு பின்னாலே ஒரு வயதான தம்பதிகள். அந்த முதியவருக்கு எண்பத்தி ஐந்து வயது இருக்கும். அந்த அம்மாவுக்கு, பெண்மணிக்கு எண்பது வயது இருக்கும். மூத்த தம்பதிகள், நிறைந்த தம்பதிகள், ஓரளவுக்கு செல்வம் இருப்பவர்கள். நல்ல அனுபவம் அவர்கள் முகத்திலே தெரிந்தது. பெரிய வம்சாவளியில உத்தமமான குடும்பத்திலே பிறந்தவர்கள் போல் இருந்தார்கள். அப்போ அந்த அம்மா கேட்டாங்க, பன்னெண்டரை மணிக்கு உள்ள பாத்திர முடியுமா, ரங்கநாதனை சேவிச்சுள்ளாமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த ஒரு பெரியவர் ஒரே ஒரு பதிலை சொன்னார். அந்த செய்தி எனக்கு ஏற்கனவே தெரிந்தது என்றாலும் அவர் சொன்ன விதம் ரொம்ப டச்சிங்கா இருந்தது. அவர் தன் மனைவியை பார்த்து சொல்லுகிறார், அடுத்தது நான் தான் நின்று இருக்கேன், என்னுடன் வந்த ஐந்தாறு பேர் எனக்கு முன்னாடி நிற்கிறார்கள், பின்னாடி ஒரு ஐம்பது பேர் நிற்கிறார்கள். நல்ல காத்தோட்டமான இடத்திலே ஒரு இருபது நிமிஷம் நின்று கொண்டிருந்தோம். என்ன, அதுக்கப்புறம் தான் கேட் திறப்பா. அந்த காத்து கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த அம்மா வயதின் காரணமாக, அலைச்சல் காரணமாக சென்னையிலே இருந்து வந்திருந்தார்கள். அந்த அசதியின் காரணமாக அந்த அம்மா அந்த கேள்வி கேட்கிறாங்க, இன்னும் பத்து இருபது நிமிஷம் ஆகுமா கதவை திறக்கிறதுக்கு, பன்னெண்டரை மணிக்கு பார்த்துள்ளாமா, நட சாத்திவிட்டா என்ன பண்றது, இப்படியெல்லாம் கேள்வி அவளுக்கு நிறைய மனதிலே நிறைய கேள்விகள் அந்த அம்மாவுக்கு. அந்த கணவர் ஒரே ஒரு பதிலைத்தான் கூறினார். பாருமா, நீ நினைச்சா பார்க்க முடியாது, எது? ரங்கநாதனை நீ பார்க்கணும்னு வந்திருக்கு இல்லையா? இப்ப பார்க்கணும், எப்ப பார்ப்பேன், பார்க்க முடியுமா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்கியே. ஒரே கேள்வியை பலவிதமா கேட்கிற இல்லையா? கேள்வி உள்ள அர்த்தம் ஒண்ணுதான், தரிசனம் இன்று சீக்கிரத்தில் கிடைக்குமா? ஆனா அதை பலவிதத்துல நீ கேள்வி கேட்கிற. அதுக்கு உன்னுடைய முதுமை, முழங்கால் வலி, மதிய நேர பசி, அலைச்சல், தூர பிரயாணம் நியாயம்தான். ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், உன்னை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ நினைச்சா ரங்கநாதனை பார்க்க முடியுமா? இதுதான் இந்த எபிசோட்டினுடைய தலைப்பு. நான் நினைத்தால் பார்ப்பேனா? நாம் நினைத்தால் பார்க்க முடியுமா? நீங்க நினைச்சா போக முடியுமா? அதுதான் கேள்விகள். எப்படி வேணா கேள்விகளை ரொம்ப சாதுரியமா எப்படி வேணா கேட்கலாம். அதுக்கு ஜிஸ்ட் இதுதான். இப்ப நீங்க இருக்க பக்தர், இந்த ஒலிநாடாவை பார்த்து கொண்டிருக்கிற, வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து நான் கேட்கறதா வச்சுக்கலாம். நீங்க நினைச்சா பார்க்க முடியுமா? அது யாரையா இருக்கட்டும், ரங்கநாதனையா இருக்கட்டும், திருவண்ணாமலை ஈஸ்வரனாக இருக்கட்டும், சமயபுரம் மாரியம்மனாக இருக்கட்டும், பிள்ளையார்பட்டி விநாயகராக இருக்கட்டும், பழனி முருகனாக இருக்கட்டும், நீங்க நினைச்சா பார்க்க முடியுமா? நீங்க நினைக்கிறீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த நினைப்பு ஆசையாக மாறுகிறது, ஆசை முயற்சியாகிறது, முயற்சி பிரயாணமாகிறது, பிரயாணத்தில் நிறைய தடங்கள், டிஸ்டர்பன்ஸ், காத்திருத்தல், இதெல்லாம் இருக்கு. ஆனா நீங்க பணம் வேற செலவு பண்ணி ஸ்பெஷல் டிக்கெட்ல வேற போய் நிக்கிறேன், இருக்கட்டும், நீங்க நினைச்சா பார்க்க முடியுமா? இதான் கேள்வி. அதுதான் மிகப்பெரிய பிலாசபி இருக்கு. அந்த பெரியவர் சொன்னதை உடனே என்னுடைய பிலாசபிக்கல் மைண்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுடுத்து. எவ்வளவு அற்புதமா சுலபமா சொல்லிவிட்டார். நான் இடை புகுந்தேன். இடையில் அவர்களுடைய பேச்சின் இடையிலே நுழைந்து நான் அவரை பார்த்து ஒன்று கேட்டேன், இப்படி சொல்றேனே, நீ நினைச்சா பார்க்க முடியுமான்னு ஒய்ஃபை கேட்டுவிட்டேன். இப்ப என்ன பார்த்து கேட்கறதா இருந்தா நீங்க நினைச்சா பார்க்க முடியுமான்னு கேட்பேன். பின்ன யார் நினைக்கணும்னு கேட்டேன். தெரிஞ்சே கேட்டேன், பின்ன யார் நினைக்கணும்? அவர் சொல்றார், எண்பத்தைந்து வயது பெரியவர், வயோதிகர், பார்த்தாலே நல்லா அழகா இருந்தார், அறிவு அழகா இருந்தது. அவருடைய தவமும் முயற்சியும் உழைப்பும் பெருந்தன்மையும் நல்ல சாத்வீக குணமும் அவர்கள் முகத்தில் தெரிந்தது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றுதானே சொல்லுவார்கள்.
நான் கேட்டேன், நான் நினைச்சா பார்க்க முடியாது, சரி யார் நினைச்சா பார்க்க முடியும்? அதுக்கு அவர் ரொம்ப சிம்பிளா சொன்னார், நீங்க யார பார்க்கணும்னு வந்திருக்கீங்களோ அவர் நினைக்கணும் உங்களை பார்க்கணும்னு. அப்படியா? அவர் நினைச்சதுனால தானே நான் வந்தேன்னு. அதுதான் சரி. அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பார் மாணிக்க வாசகர். நாம தினசரி பூஜை பண்றோம், கோவிலுக்கு போறோம், எல்லா நற்செயல்களாகட்டும் எதாகட்டும் பகவான் நினைச்சாதான் நடக்கும். நான் எனது என்கிற அகங்கார மமகாரம் இருக்கவே கூடாது. நான் போனேன், நான் செய்தேன், நான் கொடுத்தேன், நான் வந்தேன், இந்த நான் நான் நான்கிறமே கர்வம், அது நம்மை அழித்து விடும். இப்ப திருப்பி நான் ஒரு கேள்வி கேட்டேன், அந்த அம்மாவை பார்த்து கேட்டேன், பெரியவரை பார்த்து கேட்கல. அம்மா, நீங்க யாரை போய் பார்க்கணும்னு இப்ப வந்திருக்கீங்க? ரங்கநாதரை. சரி, இப்ப கேட்டு திறந்த உடனே நீங்க ரங்கநாதரை பார்த்துடுவேளான்னு. அந்த அம்மாவுக்கு பெரிய சந்தேகம், சற்று அழுகை போல் வந்து விட்டது. என்ன இப்படி கேட்டுவிட்டேன் குருஜி அப்படின்னா, என்ன வாழ்ந்தா என்ன அப்படி கூட்டின்னு இருந்ததுனால இவளும் குருஜின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டா. இருக்கட்டுமா, நீ பார்க்கணும்னு வந்த, அதுக்கு உன் கணவர் என்ன சொன்னார்? அவன் நினைச்சாதான் பார்க்க முடியும்னு சொல்லிவிட்டான். இப்ப நான் உன்னை கேட்கிறேன், நீ பார்க்கணும்னு நீ வந்திருக்கிய, அவரது விடு, அது ஆராய்ச்சிக்குரிய வேதாந்த விஷயம், ரொம்ப டாப் லெவல். இப்ப லௌகீக திருஷ்டியில நான் கேட்கிறேன், நீ பார்க்கணும்னு வந்திருக்கியே, யார? ரங்கநாதனை. பாப்பையா? பாப்பேன். ரங்கநாதனை பாப்பையா? பாப்பேன். நான் சொன்னேன், நீ ரங்கநாதனை பார்க்க மாட்டே, ரங்கநாத விக்கிரகத்தை பார்ப்ப. அந்த சிலையை நீ பார்ப்பாய். உன்னுடைய வழிபாடு, உன்னுடைய பக்தி, உன்னுடைய சமர்ப்பணங்களை நீ அங்கே செய்வாய். நீ நல்ல பக்தை, வழிபடுவதற்காக வந்திருக்கிறாய். உன்னுடைய பக்தி, தவம் எல்லாவற்றையும் சமர்ப்பணம் செய்ய வந்திருக்கிறாய். இதெல்லாம் நடக்கும். ஆனா யார் முன்னாடி? ரங்கநாதர் என்கிற விக்கிரகத்தின் முன்னாடி நடக்கும். ரங்கநாதனையே பாப்பையான்னு நான் கேட்டேன். அந்த அம்மாவுக்கு சிரிப்பு வந்துடுது. இப்போ இப்பதான் புரியுது அவளுக்கு. சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் புரிஞ்சாதானே சப்ஜெக்ட் புரியும். வெர்ப் இல்லாம பேச முடியுமா? ஒரு வெர்ப், ஆப்ஜெக்ட், சப்ஜெக்ட் எல்லாம் ஒரு ட்ரையாங்கிளா இணைஞ்சாத்தானே ஒரு வாச்சகம் அப்படிங்கிறது வருது.
அதனால நான் ஒரு வாசகனாக கேட்டேன், ரங்கநாதனை பார்த்துடுவியா அப்படின்னு. இல்லை, உள்ள கோவில்ல ரங்கநாதர் விக்கிரகத்துக்கு முன்னாடி போய் நின்று திருப்பதி மாதிரிதான் ஜனகண்டின்னு ஒரு ஏழு இழுத்து விட்டுடுறான். எனக்கு ஒரு ஆசை, இப்படி இழுத்து விடாத சிப்பந்திகள் இருக்கிற கோயிலுக்கு போகணும்னு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எதிரில் நின்று நமஸ்காரம் பண்ணி ஸ்தோத்திரம் சொல்லி ஸ்லோகம் சொல்லி பாடல் பாடி பக்தி செய்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி என்றெல்லாம் சொல்லுவது போலே நெக்குருகி உணர்ந்து நினைந்து நெகிழ்ந்து பக்தி பண்ணணும்னு ஆசை. ஆனா இந்த பெரிய பாடல் பெற்ற தலங்களோ அல்லது புகழ் பெற்ற தலங்களோ அல்லது ஒரு டூரிசம் ஸ்பாட்டோ இருக்கக்கூடிய இடத்துக்கு நாம போயிட்டா தள்ளுங்க ஜனகண்டி ஹோகரி ஏதோ ஒரு பாஷையில தள்ளி விட்டுடுறான். அந்த ஃபேக்டர் ஆஃப் ஒரு டென் செகண்ட் தான். அதுக்காகவே நாமளும் டாட்டிக்ஸா என்ன பண்றோம், டக்குன்னு திரும்புறது இல்லை. அப்படி அந்த பெருமாளை பார்த்துக்கிட்டே தட்டு தடுமாறி பின்பக்கமா கால் வச்சு அப்படியே பகவானை முழுங்கிடுற மாதிரி பார்த்தா அது பெரிய விக்கிரகம். தலையை பார்க்கிற போது கால் தெரியல, ஒரு இடத்துல பார்க்கிற போது இன்னொன்னு தெரியல. முழு ஃபிகர் கிடைக்கணும்னா ஒரு இருபது அடி தள்ளி நின்று தான் பார்க்கணும். அங்க ஒரு மூணு அடி தூரம் வரையிலும் விடுறா இல்லையா? அந்த மூணு அடிக்குள்ள நம்ம விஷன் சிரசை பார்க்குது, வயிறை பார்க்கிறது, பாதம் பார்க்கிறது, ஆதிசேஷனை பார்க்கிறது, முழுக்க பார்க்க முடியல. விக்கிரகத்தையே கூட முழுக்க பார்க்க முடியல. முழுசா பார்க்கறதுக்குள்ள இழுத்து விட்டுடுறான். இப்போ மாமா நீங்க சொல்லுங்க அப்படின்னு அந்த பெரியவரை பார்த்து அவர் சொன்னார், இந்த ஜனங்கள்லாம் பக்தர்கள்லாம் நான் சாமி பார்க்க போறேன் நான் சாமி பார்க்க போறேன்னு சொல்றா. இவா சாமியை பார்க்கவே முடியாது. என்ன ஒரு ஞானி, ஒரு அபரோட்ச ஞானியினால் தான் பகவானை நேர்ல பார்க்க முடியும். பாகவதத்திலே துருவன் பார்த்தது போலே, பக்த பிரகலாதன் பார்த்தது போலே, கஜேந்திர ஆழ்வான் பார்த்தது போலே, கோப கோபியர்கள் பார்த்தது போலே யார் பார்க்க முடியும்? பகவான நேர்லையே பிரத்யட்சமா பார்க்கிறதுக்கு அவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும், தவம் செய்திருக்கணும், தியாகம் செய்திருக்கணும். பல ஆயுட்காலங்களில் போராடி போராடி இந்த முதுநிலைக்கு வந்திருக்க வேண்டும். ஜஸ்ட் ஒரு பக்தனா இந்த பிறவியில ஏதோ கேள்விப்பட்டோம் பார்க்க வந்தோம்னு போறது, நாம பார்க்க போறது இல்லை. நாம அங்க விக்கிரகத்தை தான், ஸ்டாச்சுவை தான் பார்க்கிறோம். ஆனால் பகவான் அதுக்குள் இருந்து கொண்டு நம்மை காண்கின்றான்.
அந்த விக்கிரகத்துக்குள்ள பகவான் இருந்து அவன் நம்மை பார்க்கிறான். இவனை ஸ்ரீரங்கம் வா என அழைத்தேன், வந்திருக்கின்றான், பாதையிலே நிற்கின்றான், எதிரில் வந்து நிற்பான். என் குழந்தை, என்னுடைய பிரதிபிம்பம், கடவுளுடைய பிரதிபிம்பங்கள் தான் நாமெல்லாம். பகவான் ஒருவனே, பாக்கி அத்தனை இன்ஃபினிட்டியா இருக்கிற அத்தனை ஜீவர்களும் பக்தர்களே, பிரதிபிம்பங்களே. நாம பகவான் ஆக முடியாது. பகவான் ஒருத்தன் தான். அங்க கோவில்ல சாநித்தியம், அந்த விக்கிரகத்துக்குள்ள பகவான் இருந்துட்டு இருக்கான். ஞானிகள் எத்தனையோ பேர் பார்த்திருக்கா. புரந்தரதாசர், ஆழ்வாராதிகள், யோகிகள், முக்தர்கள் எல்லாம் பார்த்திருக்கா. தேவான் தேவதைகள் எல்லாம் பார்க்கலாம். அப்படி நாம பார்க்க முடியாது. அந்த மூர்த்தத்தை மூர்த்தமாகத்தான் பார்க்க முடியும். ஆனா உள்ள இருக்கிற பகவான், அதுக்குள்ள கடவுள் இருக்கான். பிரத்யக்ஷமா ரங்கநாதன் அந்தர்யாமியா கஷேத்திரஜனா இருந்துட்டு இருக்கான். பகவத்கீதா அத்தாரிட்டி படி கஷேத்திரஜனா இருந்துட்டு இருக்கான். அந்த கஷேத்திரஜன் அந்த கஷேத்திரத்திலே இருந்து கொண்டு பக்தனாக வருகின்ற என்னை பார்க்கின்றான், நம்மை பார்க்கின்றான். அந்த பெரியவர் சொன்னார், நீ நினைச்சா பார்க்க முடியாது, அவன் நினைச்சா பார்ப்பான். அவன் உன்னை பார்க்கணும்னு நினைச்சிருக்கான். இந்த தேதியில இந்த கிழமையில இத்தனை மணிக்கு இந்த குழந்தை எதிரில் வந்து பக்தி செய்யும், நான் பார்த்து மகிழ்வேன், வரங்களும் தருவேன். ஏன்னா என்னை வந்து பார்த்தா பெருங்கையோட போக முடியாது இல்லையா? அந்த குழந்தை வருகிறது. இந்த உடம்புக்கு தானே வயசு, ஆத்மாவுக்கு ஏது வயசு? எல்லோருமே பகவானுடைய குழந்தைகள் தானே. எனவே அந்த குழந்தை வருகிறது ஆலயத்திற்கு, என் எதிரில் நிற்கிறது. பக்தியிலே மொழி தடுமாறி என்று சொல்லுவார்கள். மொழி தடுமாறி பக்தியோடு உருகி நிற்கிறது. அப்படி உருகி நின்ற நிலையிலே பக்தி செலுத்தும் அந்த குழந்தைக்கு நான் வரங்கள் தருவேன். நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அந்த தகுதியுள்ள ஜீவனை நான் பார்க்கணும்னு சொல்லி செலக்ட் பண்ணி இன்னைக்கு நீ இந்த கோயிலுக்கு வான்னு கூப்பிட்டுருக்கேன். இதுல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? எந்த கோவில் ஆகட்டும் அல்லது மகான்களின் தரிசனமாகட்டும், நல்ல புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என்றாலும் நல்லோரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே. அப்படி அந்த நல்லவாளை பார்க்கணும்னாலும் கோவிலுக்கு போகணும்னாலும் ஒரு க்ஷேத்திரம் புனித நீராட வேண்டும் என்றாலும் பகவான் நினைக்கணும். சர்வம் பகவத் பிரேரணேயா, சர்வம் சகலைஹி பகவத் பிரேரணேயா, பகவத் ஆக்ஞையா, பகவத் பிரீத்தியர்த்தம். அதனாலே அந்த விஷ்ணோராக்ஞையா பிரவர்த்தமானஸ்ய அஸ்ய கர்மணஹ சர்வைஹி, அவனுடைய இச்சப்படிதான் நடக்குது. எனவே அன்பர்களே, ஆன்மீக மித்ரா நேயர்களே, நீங்க நினைச்சா பார்க்க முடியாது, அவன் நினைச்சா பார்க்க முடியும். அவன் உங்களை நினைத்து வா என்று அழைக்குமாறு உங்களுடைய தகுதிகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும், பக்தியை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் இறை நிலை, அதுதான் பண்பாடு, அதுதான் ஆன்மநேய ஒருமைப்பாடு, அதுதான் நம்முடைய சனாதனம், அதுதான் தர்மமாக இருக்கிறது. அந்த தர்மமே கர்மமாக ஆகினால் நம்முடைய பூர்வ கர்மாக்களிலிருந்து நாம விலகி நாம் சுபிக்ஷத்தை அடைவோம், நன்மைகள் பலவும் பெறுவோம். ஒரு கோவிலுக்கு போனா கண்டிப்பா பலன் உண்டு. எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கிறதுக்கான பக்தியை மட்டும் நாம பண்ணணும். அதுல வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், ஊதுபத்தி, கற்பூரம், பஞ்சாமிர்தம், மாலை, வேஷ்டி இதெல்லாம் கிடையாது. மனசார பக்தி. அந்த பக்தியை நாம சமர்ப்பணம் பண்ணி டோட்டல் சரண்டர், டோட்டல் இன்வால்மெண்ட் இருந்ததானா வெற்றி நமதே. நீங்க போகணும்னு நினைக்கிறீங்களா? நினைங்கோ, அவனும் நினைக்கணும், நினைப்பான். வாழ்த்துக்கள். நமஸ்காரம்.